சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஞானாசிரியராகவும் ஞான குருவாகவும் எம்மை வழிநடத்தும் நம்பி ஆரூரர் திருவடிகளையும் அண்ணாமலை பெருமான் திருவடிகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய ஞான சிந்தனையில் சிவபோக சாரம் என்னும் நூலில் இருந்து 60வது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். தேகம் நாம் என்றென்று செப்புவீர், ஈதில் வரும் போகம் நாம் என்று புலம்புவீர், நோக வருந்துவீர் தீவினையில், மாறாத இன்பம் பொருந்துவீர் எப்படி நீர் போய். இன்றைய பாடல் ஒரு வினாவாக எழுப்பப்பட்ட ஒரு பாடல். யாருக்கான வினா அப்படின்னா, இந்த உலகியலிலேயே மீண்டும் மீண்டும் அழுந்தி நிற்கக்கூடிய உயிர்களுக்கு ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கின்றார் இன்றைய பாடலில் நமக்கு குரு முதல்வர். அதாவது இந்த உலகியல்ல இருக்கவங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இந்த தனுகரண புவன போகம்தான் நாம் என்று இதிலேயே அழுந்தி இருக்கிறத இன்றையும் நாம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்மை சுத்தி எத்தனையோ பேர் இப்படி அழுந்தி இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒன்றும் கிடையாது, நாம சித்தாந்தம் எல்லாம் படிச்சிட்டும் கூட நாமும் அந்த மயக்கத்துல அப்பப்போ உள்ள மாற்றதை உணர்ந்துதான் ஆக வேண்டும். சரி, இப்ப இதுல பாருங்க, தேகம் நாம் என்றென்று செப்புவீர். இந்த உடல் தான் நான் என்று எல்லாருக்குமே ஒரு விதமான நிலைப்பாடு இருக்கு. ஏதோ ஒரு விதத்துல அதுல நாம அழுந்துறோம். முத முத இந்த உயிர்கள் முழுவதுமாக மறைக்கப்பட்ட நிலையில் கேவலம் என்று சொல்லப்படுகின்ற இருள் நிலையில் இருக்கு. இந்த உயிர்கள் ஆரம்பம் முதலே இருக்கு இல்லையா? பெருமான் எத்தனை காலம் இருக்கின்றானோ அத்தனை காலம் நாமும் இருக்கின்றோம். அதை மறந்துடக்கூடாது. என்று நீ அன்று நான் என்று நமக்கு பட்டினத்தார் பாடுவதையும் பார்க்கின்றோம், தாயுமான சுவாமிகள் பாடுவதையும் பார்க்கிறோம். நமக்கு சைவ சித்தாந்த நூல்களும் இதைத்தான் சொல்லிக் கொடுக்கின்றது. நம்ம திருமந்திரத்திலையும் இதை மிக அழகாக நமக்கு சொல்வார். பதி பசு பாசம் என்று சொல்லும் மூன்றுமே அனாதி பொருள், அனாதி நித்திய பொருள் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக இந்த உயிர் இறைவனால் படைக்கப்படவில்லை. இறைவன் என்று இருக்கின்றானோ அன்றே இந்த உயிர்களும் இருக்கின்றன. சரி, பல உயிர்கள் இருக்கு, ஆனா அதுல சிலது பக்குவப்படாமல் சிலது பக்குவப்பட்டு இருக்கு. இப்ப இந்த கேவலம் என்று சொல்லப்படுகின்ற நிலையில் முற்றிலுமாக மறைக்கப்பட்டு, ஆணவம் என்பதில் மறைக்கப்பட்டு இருளில் அழுந்தி இருக்கின்றது இந்த உயிர். அப்ப இந்த உயிருக்கு லேசா பெருமான் என்ன பண்றார், கருணை செலுத்தணும்னு நினைக்கிறார். ஏன்னா பாவம் இதுங்கெல்லாம் சந்தோஷமா இருக்க வேண்டியது, ஆனா அந்த நிலை கூட தெரியாம இருக்குதே அப்படிங்கிற ஒரு, எப்படி ஒரு மீன் தான் தண்ணியில இருக்கிறோம் அப்படிங்கறது கூட தெரியாத அளவுக்கு நீர்ல மூழ்கி இருக்கோ, அது மாதிரி நாம ஒரு காலத்துல ஆணவத்துல மூழ்கி இருந்தோம்.
இன்னும் இருக்கு, இன்னும் மட்டும் என்ன இல்லாமலா இருக்கு. இப்ப என்ன ஆகுதுன்னா, சாமி என்ன பண்றாரு, லேசா கருணை நோக்கம் செலுத்துறாரு. கருணை நோக்கம் செலுத்த செலுத்த இந்த உயிர்களுக்கு லேசான ஒரு பக்குவ நிலை வருது. எல்லா உயிர்களும் ஒரே நிலையில நேரத்துல பக்குவம் அடைஞ்சிருதான்னா கிடையாது. எப்படின்னா, ஒரு 10 விதைய ஒரு தொட்டியில போடுங்க, எல்லா விதையும் ஒரே நாளா முளைச்சிருது இல்ல இல்லையா? ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு பக்குவ காலம் இருக்கு. அதே மாதிரி இந்த உயிர்களும் சிலது பக்குவம் அடைகின்றது, சிலது அப்படியே இருக்கு. அப்ப அந்த பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு பெருமான் என்ன பண்றாரு, முதல்ல புரியட்ட காயம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு 8 விதமான சட்டைய கூட்டுறாரு. புரியட்டகாயம் என்று சொல்லப்படுவது. அதுல மனம் என்ற ஒரு சட்டையை சேர்க்கிறாரு. அதுலதான் நம்மளுக்கு பிரச்சனையே ஆரம்பம். அந்த மனம்னு ஒன்ன கொண்டு வந்து சேர்த்த உடனே மனம் எதை நினைக்கின்றதோ, இப்ப பெருமானை நினைச்சது அப்படின்னா ரொம்ப சேமம், அப்படியே பெருமான் வந்து அவருடைய திருவடிக்கு கூப்பிட்டிருப்பாரு. ஆனா நாம அதை நினைக்காம எதை எதையோ நினைச்சதுனாலதான் இன்னைக்கு இந்த பிறவியில நாம உழந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. இப்ப என்ன ஆகுதுன்னா, இந்த புரியட்ட காயம் என்று சொல்லப்படுகின்ற சட்டையை கூட்டின பிறகு, மனம் என்று ஒன்று வந்த பிறகு இதுதான் நான் அப்படின்னு வாழறோம். அந்த மனத்திற்கு ஏற்ப நாம் எதை எதையோ நினைக்க அதற்கேற்ற ஒரு வெளிச்சட்டையை பெருமான் கொடுக்கின்றான். புழுவாகவோ பூண்டாகவோ மரமாகவோ கொடியாகவோ பறவையாகவோ மீனாகவோ மனிதனாகவோ தேவராகவோ ஏதோ ஒரு பிறவியை பெருமான் கூட்டுகின்றான். அந்த பிறவி நமக்கு வந்த உடனே அதனால் மீண்டும் மீண்டும், ஏன்னா அதுல உள்ள போகங்களை நாம் அனுபவிக்கும் போது மீண்டும் வினையை ஈட்டுகின்றோம். அப்ப அது என்ன ஆகுதுன்னா மூலதனமாக மீண்டும் மாறி மறுபடியும் ஒரு பிறவி எடுப்பதற்கு காரணமாக அமைகின்றது. இதுதான் நாம பிறவி மீண்டும் மீண்டும் பிறந்து இறப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியது. ஆக நாம என்ன முதல்ல என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த தேகம் நான் என்ற ஒரு நிலைப்பாட்டை விட்டு வெளியில் வர வேண்டும். அதுக்கப்புறம் அதனால் கிடைக்கின்ற போகங்களும் நான் இல்லை என்ற ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கணும். கிடைக்கலன்னா என்ன ஆகும் அப்படின்னா, இதனால வரக்கூடிய செயல்பாடுகளும் அந்த செயல்பாடுகளினால் நமக்கு கிடைக்கக்கூடிய வினைகளும் மாறாமல் இருந்து கொண்டே இருக்கும். அப்போ மீண்டும் மீண்டும் நாம பிறவி எடுப்பது, அதாவது பாருங்க, 84 லட்சம் யோனி பேதங்களாம், 84 லட்சம் பிறவி வகைகள் நாம பார்த்து வந்திருக்கிறோம். இதுல வந்து நாம காலரை தூக்கி விட்டுக்கிற விஷயமா இது? 84 லட்சம் யோனி வேதத்துல நாம வந்தாலும் இன்னும் அறிவில்லாம இருக்கிறோமேன்னு சொல்லி நம்மளையே நாம தலையில தான் கொட்டிக்கணும். ஒண்ணும் கிடையாது. ஒரு ஸ்கூல்ல ஒரு பையன் வந்து 2ஆம் கிளாஸோ 3ஆம் கிளாஸோ, சரி அது ரொம்ப குழந்தைன்னு வச்சுக்கோமே, 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ், இதுல படிக்காம ஃபெயில் ஆயிட்டான். ரெண்டாவது வருஷமும் அதே கிளாஸ்ல உட்காந்துருக்கான். மூணாவது வருஷமும் ஃபெயில் ஆறான் அப்படின்னா அந்த கிளாஸ் டீச்சர் என்ன சொல்வாரு, ஏண்டா உனக்கு இன்னுமா அறிவு வரல, 2 வருஷமா இதே கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லி தலையில தட்டுறாரு. நாம ஒன்னு யோசிக்கணும், அருள் நிலையில நாம எல்லாருமே எத்தனை தடவை ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி உட்காந்துருக்கிறோம்னு பார்ப்போமே. 84 லட்ச யோனி பேதங்கள் எடுத்திருக்கின்றோம் என்றால் 84 லட்சம் தடவை ஃபெயில் ஆகி அதே ஸ்டாண்டர்ட்ல உட்காந்துட்டு இருக்கிறோமே. நம்மளை யார் திட்டுறது, யாரு நம்மளை தலையில கொட்டுறது? ஆனா பெருமான் என்ன பண்றான் பாருங்க, கருணையாளர். கருணையாளன்னு சொல்லியாச்சுன்னா நம்ம சிவபெருமானை தவிர அங்க வேற யாருக்குமே அங்க இலக்கணம் சொல்ல முடியாது. ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபெயில் ஆனோடனே தலையில தட்டுற வாத்தியாரு. ஆனா நாம இத்தனை தடவை ஃபெயில் ஆகி திரும்பி திரும்பி வர்றோமே, பெருமான் அப்ப கூட நம்ம மேல கருணை தான் காமிக்கிறான். அதனாலதான் தாயில் சிறந்த தயா என்று சொல்லப்படுகின்ற காரணம். ஏன்னா நம்ம தாய் கூட ஒரு நேரம் இல்லைன்னா இன்னொரு நேரம் சீ அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை இதை நம்ம பாக்குறோம், நிலைப்பாடை பாக்குறோம். ஏன்னா அந்த தாய் அன்பு கூட சில நேரங்கள்ல மூஞ்சி சுழிக்கிறத நாம இன்றைய காலகட்டத்திலும் பார்க்கின்றோம். ஏன் என்றால் அவர்களுடைய மனம் கோணுவது போல நாம நடந்துக்கிற சில சூழ்நிலைகள் வர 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 காரணத்தினால. ஆனா பெருமான் எவ்வளவுதான் நாம் அவனை தூற்றினாலும், பெருமானே இல்லை என்றாலும் அவனை தூற்றி வாரி இறைத்தாலும் அவன் நமக்காக நிற்கிறான். யோசிச்சு பாருங்க, அவனுடைய கருணைய இதுக்கு மேல நாம என்ன சொல்றது? இத்தனை தடவை ஃபெயில் ஆயிருக்கியடா அப்படின்னு நம்ம தலையில தட்டுறது கிடையாது. உன்னை இனிமேல நான் விட்டுடுறேன் அப்படின்னு கைவிடுறதும் கிடையாது. கைவிட்டா நாமெல்லாம் என்ன ஆவோம்னு யோசிச்சு பார்ப்போம் கொஞ்ச நேரம். நம்மளுக்கு யாருமே கிடையாது சிவபெருமானை தவிர. அடுத்த பிறவிக்கு நாம செல்லாமல் அவன்தான் நம்மை காத்து அருள் செய்ய வேண்டும் என்ற அந்த அந்த விண்ணப்பத்தை தான் நாம அவன் திருவடியில வைக்க முடியுமே ஒழிய, உயிர்களா நினைத்தால் இதில் இருந்து வெளியில் வர முடியுமா என்றால் வர முடியவே முடியாது. அதை தான் இன்றைய பாடல்ல அற்புதமா நமக்கு சொல்றாரு பாருங்க. இந்த தனுகரண புவன போகம் நான் என்று இருந்து விடாதீர்கள், அதனால வர போகங்கள் நான் என்று இருந்து விடாதீர்கள், மீண்டும் மீண்டும் இதனால வினை சம்பாதித்து கொண்டு இருக்காதீர்கள் என்று சொல்லி, அப்படி இல்லாமல் இருந்தால்தான் மாறாத இன்பம் உங்களுக்கு நிலையாக இருக்கும் என்பதை மிக அழகாக சொல்லி அருள் செய்கின்றார். இதுல பாத்தீங்கன்னா நமக்கு திரு களிற்றுப்படியார், திரு உந்தியார் என்ற இரண்டு சைவ சித்தாந்த சாத்திர நூல்கள் இருக்கு. அதுல ஒரு பாடல், அதாவது உந்தியார்ல ஒரு பாட்டு, 35வது பாடல், ஒரு உயிர் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு அருள் செய்திருப்பார். அதுல அற்புதமான ஒரு பாட்டு அது.
பெண்டிர் பிடி போல ஆண் மக்கள் பேய் போல கண்டாரே கண்டார் என்று உந்தீபர காணாதார் காணார் என்று உந்தீபர என்று ஒரு குறிப்பு வரும். அதாவது நாம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, இந்த தனுகரண புவன போகம் நான் இல்லை என்ற தெளிவு வரணும் முதல்ல. அதுக்கும் பெருமானுடைய கருணை வேணும். அதுக்கப்புறம் எப்படி இருக்கணும்னா, பேய் பிடித்த ஒரு பெண் பிள்ளை போல இருக்க வேண்டும். அது என்னங்க அது பேய் பிடித்த பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைங்களுக்கு பிடிக்காதா அப்படின்னா, ஆண் பிள்ளைகளை வந்து பேய் பிடித்தாலும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியாது. ஏன்னா ஆண்கள் வந்து ஏற்கனவே வந்து ஒரு வீரம் நிறைந்தவர்களாக, ஒரு தைரியசாலிகளாக, எல்லாத்துலேயும் வந்து அடி தடின்னு நிற்கிற ஒரு முரட்டு குணம் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளாலேயே எப்பவுமே இருக்கிற ஒரு விஷயம். அதனால அங்க பேய் பிடித்தாலும் பிடிக்கலைன்னாலும் ஒரே மாதிரி தான். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. பெண்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே சாந்த சொரூபிகளாக இருப்பாங்க. இது ஒரு காலத்துல உள்ள இலக்கணம். இப்போ உள்ள காலத்துல எப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க சுய ஆராய்ச்சி செய்துக்க வேண்டியது தானே ஒழிய, நாம வந்து பெண்கள் எல்லாருமே சாந்தமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடவும் முடியாது. ஆக பெண்கள் வந்து இயற்கையிலேயே கொஞ்சம் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு இது எல்லாத்தையும் உடையவர்களாக இருப்பார்கள். அந்த ஆஜானுபாகுவான ஒரு தேக கட்டமைப்பும் இருக்காது. அந்த குரலில் உள்ள அந்த ஒரு அந்த கணீர்ன்ற ஒரு விஷயமும் இருக்காதுன்றதை நாம பார்க்கிறோம். எப்பவுமே ஒரு சாந்தமா இருக்கிற ஒரு விஷயத்தை நாம பார்க்கிறோம் ஒரு காலத்துல. அதை நம்ம சொன்ன மாதிரி இப்போ உள்ள காலத்துக்கு இதெல்லாம் எடுத்துக்க முடியாது ஒரு காலத்துல. அப்போ ஒரு பெண்ணுக்கு பேய் பிடித்தால் என்ன ஆகும்? தன்னுடைய இயல்பு மாறும். தன்னுடைய இயல்பு மாறுச்சுன்னா என்ன அப்படின்னா, அங்க ஒரு வீரமும் ஒரு தைரியமும் ஒரு முரட்டுத்தனமும் ஒரு விதமான ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை வந்து அங்க நாம பார்க்க முடியும். அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு நமக்கு வர வேண்டும். அதாவது எப்படி சொல்றாரு பாருங்க, பேய் பிடித்த ஒரு பெண் போல நாம மாறணுமா சாமி கிட்ட இருக்கும்போது. ஏன்னா பேய் பிடித்த பெண் தன் இயல்பு இல்லாமல் தன் நிலை மறந்து அனைத்தும் பேயின் செயலாகவே செயல்படுவது போல இந்த உயிர் என்ன செய்யணுமா, தன் நிலை மறந்து தான் என்ற ஒரு உணர்வு அற்று அனைத்தும் சிவத்தின் செயல் என்று சிவமே அனைத்தும் என்று ஒடுங்கி நிற்க வேண்டும். பேய் பிடித்த பெண்ணாக பெண் போல பெருமானின் திருக்கருணை நம்மேல் இருந்தால் எப்படி செயல்படுவோம் என்ற ஒரு அற்புதமான ஒரு குறிப்பை சொல்லி அருள் செய்கின்றார் நமக்கு திரு உந்தியார் என்ற பாடலில், அந்த புத்தகத்தில் 35வது பாடல். இதெல்லாம் வந்து நமக்கு அனுபவ நூல். சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் அனுபவமா வரக்கூடிய நூல் என்று சொன்னா அது வந்து உந்தியாரும் களிற்றுப்படியாரும். அதுல 35வது பாடல் அற்புதமா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காரு பாருங்க. ஒரு உயிர் எப்படி இருக்க வேண்டும்.
இது வந்து நாம முதல்ல கிண்டலுக்காக ஆண் பெண் இதெல்லாம் நாம பார்த்தோம். ஆனா நாம அந்த விஷயத்துக்கு உள்ள போகக்கூடாது. ஏன் அப்படின்னா சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பெண் பேதம் கிடையாது. இந்த உயிர் அனைத்துமே பெண். நாம நோக்கி நிற்கின்ற நமது ஆன்ம நாயகன் என்பது சிவபெருமான். அதை மறந்துடக்கூடாது. சிவபெருமானை நோக்கி நிற்கின்ற ஒரு பெண்ணாகத்தான் இந்த ஆன்மா இருக்கின்றது, இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த உடல் ஒரு 20 30 40 மிஞ்சி மிஞ்சி போனா 80 வயதுல வந்து அழிந்து போகக்கூடியது. இதை வைத்து ஆண் பெண் என்று நாம சைவ சித்தாந்தத்துல பிரித்து பார்ப்பதே கிடையாது. சைவ சித்தாந்தத்தை பொறுத்த வரைக்கும் உயிர்களில் பால் கிடையாது, பால் வேற்றுமை கிடையாது. உடல் என்பது அழிந்து போகக்கூடியது என்பதனால அதை ஒரு பெரிய பொருட்டா நாம எடுத்துக்கிறது கிடையாது. அதனால நாம கிண்டலுக்கு எவ்வளவு பேசினாலும் அதனுடைய ஆழமான பொருளை வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா, கிண்டலா எடுத்தா கூட இல்ல இந்த மாதிரி ஒரு ஹாஸ்யமா எடுத்தா கூட மேல இருக்கிறதையே பிடிச்சிட்டு உள்ள இருக்கிற கருத்துக்களை நாம விட்டுடுறோம். இன்னைக்கு நம்மளை சுத்தி இருக்கிற புராணங்கள்லயும் அதை தான் பாக்குறோம். புராணங்களை பிடிச்சிட்டு உள்ள இருக்கிற சைவ சித்தாந்த கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் விட்டு விடுகின்றோம். அதே மாதிரி சொற்றொடர்களை பிடித்து கொண்டு அதன் பின் இருக்கின்ற ஆழமான பொருளை நாம் விட்டு விடுவது போல இதையும் விட்டு விடாமல் பேய் பிடித்த பெண் என்று இங்கே எடுப்பது தன்னிலை மறந்த ஒரு உயிரின் நிலைப்பாடாக நாம் எடுத்து பார்த்தோம் என்றால் இந்த பாடலின் பொருள் நமக்கு அழகாக ஆழமாக விளங்கும் என்பதில் சிறிதும் ஐயம் இல்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.